Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை. எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். ராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 12இல் இருக்கிறது. ஸோ 10ஆம் அதிபதி 12 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் அசதிகள் இருக்கும். என்னடா அது ரொம்ப அலைச்சல் விரயங்கள் இருக்குங்கிற மாதிரி எண்ணங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இருந்தாலும் வந்து அது ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணங்களாக விரயங்களாக தான் இருக்கும். மற்றபடி ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது நிறைய வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, குடும்பத்துக்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான, கொஞ்சம் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களுக்கும் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய், 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 9இல் இருக்கும்போது அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கையெழுத்து போடுறோம், 1க்கு 4 வாட்டி பார்த்து படித்து பார்த்து கையெழுத்து போடுறோம், ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரரோட கொஞ்சம் சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமான. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, நல்ல லாபங்கள் வருவதற்கான, நிலபுலன்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, மனைவி சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, குழந்தைகளோட வெளிநாடு பயணங்கள், மாநிலங்களுக்கு போகிற, வேறு ஊருக்கு போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. 6ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். சனி வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து டிலேடாக நடக்கிறதுக்கான ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. மற்றபடி 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது கணவன் மனைவி ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் அங்கே வெளியூர் போகிறதுக்கு, வெளி நாடு இந்த மாதிரி சுற்றுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 9இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் வந்து சந்திரனுடைய சாதகமாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் வந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலம். ஏன்னா புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள், இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான புதன். ஸோ 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய முயற்சிகளுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கணும், கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் அலையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக வந்து சந்திர தசாபதினும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா அதனால் நல்ல ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9லிருந்து சந்திரனுடைய சாதத்தில் போது வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த உறவுகளை நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கன்னி லக்னமாக வந்து இருந்தாலும் அது செவ்வாய் 3 8ஆம் அதிபதினாலும் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதினு ராகு வந்து உங்களுக்கு 7ல் இருக்கார். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனியுடைய சாதத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9லிருந்து சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, நில புலன்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி கன்னி லக்னமாக வந்து சனி தசாபதினு சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கார். ஸோ 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 9ல் இருக்கும்போது வெளிநாடு வெளியூரில் பிரயாணங்கள் மேற்கொள்வது, வெளிநாட்டில் வந்து ஒரு வேலை கிடைச்சி செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள், தந்தை சார்ந்த உறவுகள், ஸோ அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் உடல்நலக்குறைவு அப்பாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 7 6ல் இருக்கார். ஸோ 6ல் இருக்க சனி வந்து 5ஆம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்காக கொஞ்சம் நிறைய மெனக்கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாயிருக்கு. மற்றபடி வளர்ச்சி இருக்குமானா நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ பெரிய லெவலில் வந்து முன்னேறுவதற்கான குழந்தைகளோட அடுத்த கட்ட முயற்சிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. மற்றபடி வந்து கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது 10ஆம் தேதி 12 இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி வந்து வளர்ச்சி இருக்குமா கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி இருக்கும். கேது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாதம் பெருத்த லாபங்களை நோக்கி போவீங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு பெரிய லெவலில் வந்து லாபம் அடையணும், பெரிய லெவலில் ஷார்ட் ரூட்டில் பெரிய பணம் பண்ணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பீங்க. கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் 12ல் இருக்கும்போது கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயம், குடும்பத்துக்காக நிறைய அலைச்சல்கள், நிறைய வந்து விரயங்கள் ஆகிறதுக்கான கொஞ்சம் பார்த்து வரணும். மற்றபடி என்னங்க, நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும், எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண, ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், 9 பொண்ணுக்கு வந்து நான் 12 பொண்ணு 9 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒவ்வொரு பொண்ணுக்குமே 100 சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல, எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கரணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்றைக்கி இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது. அன்றைக்கி இருக்க யோகா அதிபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம் மொத்தம் இந்த அந்த 5 ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருக்கோ அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த 5 விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார். ஏதோ பிரச்சனையை நினச்சி அழுவார். என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க, நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த 5க்கு 5 நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த 5ஐயும் வந்து படிச்சுட்டு வந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவாங்க, அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.